அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்கு அருள்தாதா வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். இன்று இந்த பதிவினை அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநாய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் அருள் விளக்க மாலை என்ற தலைப்பில் பெருமான் அருளிய பாடல்களை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். நாலாவது பாடல். ஒசித்த கொடியணையேற்கு கிடைத்த பெரும் பற்றே, உள்மயங்கும் போது மயக்கு ஒழித்து அருளும் தெளிவே, பசித்த பொழுது எதிர்கிடைத்த பால் சோற்று திரளே, பயந்த பொழுது எல்லாம் என் பயந்தவிர்த்த துறையே, நசித்தவரை எழுப்பி அருள் நல்கிய மா மருந்தே, நான் புணர நானாகி நன்னிய மெய்ச்சிவமே, கசித்த மனத்து அன்பர் தொழ பொது நடஞ்செய் அரசே, கழித்து எனது சொன்மாலை கழலில் அணிந்தருளே. அதாவது வள்ளற்பெருமான் சொல்கின்றார்கள் இந்த நாலாவது பாடலில், தளர்ந்த கொடி போன்றவர்களுக்கு கிடைத்த பெரும் அகப்புற ஆசைகள் பற்றுக்களினால் தனக்கு உள்ளே ஆசையினாலும் விருப்பத்தினாலும் உலகப் பொருள் ஆசைகளினால் மயங்கும்போது அந்த மயக்கத்தை இவைகள் எல்லாம் மாயை, எல்லாம் ஒரு நாள் இல்லாமல் மறைந்து போகும் என்று அவர்களின் மயக்கத்தை, வள்ளற்பெருமானுடைய மயக்கத்தை ஒழித்து தெளிவை கொடுக்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே என்று வள்ளற்பெருமான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை அந்த பாடலில் சொல்கிறார்கள். மிகுந்த பசியோடு இருப்பவர்களுக்கு கிடைத்த பால் சோறு, ரொம்ப பசியாக இருக்கிறவங்க பால் சோறு கொடுத்தா எப்படி இருக்கு, அந்த மாதிரி பால் சோறு போல அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வள்ளற்பெருமான் தனக்கு கிடைத்ததாக சொல்கிறார்கள். வள்ளல் பெருமான் அவர் பயமடைந்து, வள்ளற்பெருமான் தான் பயமடைந்த போதெல்லாம் வள்ளற்பெருமானுடைய பயத்தையும் அச்சத்தையும் தவிர்த்து அருளிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வந்து அதை அவருக்கு தவிர்த்து அருளினார் என்று சொல்கிறார்கள். அரசை அருளிய அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே துறையே என்று சொல்கிறார்கள். நசிந்து போனவர்களை, அதாவது நலிந்து நலிந்து போனவர்களையும் கெட்டுப்போனவர்களை, நோயினாலேயோ வேறு எதனாலேயோ உடம்பு கெட்டு போனவர்களையும் அவர்களை எழுப்பி அவர்களை நல்ல முறையில் நல்ல உடம்பாக அவர்களை எழுப்பி அருள் செய்து அவர்களுடைய துன்பங்களையெல்லாம் போக்கி பெரிய அவங்க துன்பங்களையெல்லாம் போக்கி அவர்களுடைய உடம்பை நல்லுடம்பாக மாற்றிய பெரிய அரிய மருந்து போன்று விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே என்று சொல்கிறார்கள். வள்ளற்பெருமான் உள்ளம், உடல், உயிர், ஆன்மா வள்ளற்பெருமானுக்குள்ள அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அத்துவிதமாக அவரோடு பிரிக்க முடியாதபடி அவரோடு உடம்போடு உயிரோடு மன ஆன்மாவோடு எல்லாமோடு அவர் உடம்பில் கலந்துக்கிட்டார். அப்படியே உயிர், உள்ளம், உடல், உயிர், ஆன்மாவுக்கு அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அத்துவிதமாக பிரிக்க முடியாதபடி அவரோடு இரண்டு இல்லாமல் ஒருவராக கலந்து ஒரே அருட்பெருஞ்சோதியாக வள்ளற்பெருமானுடைய உடலில் கலந்து வள்ளற்பெருமானையும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரையும் பிரிக்க முடியாத ஓர் உருவமாக, ஜோதி உருவமாக வள்ளற்பெருமானுடன் என்றும் நீங்காது அருளிய நீங்காது உடன் அவர் உடலிலே கலந்து நிலை பெற்று விளங்குகின்ற உண்மை சிவமே ஜோதியே. மனம் கசிந்து உருகி தொழுகின்ற அன்பர்களாகிய அடியார்கள் தொழுது வணங்கி அப்படி வணங்கி கொண்டு இருப்பவர்களுக்கு அண்டத்தில் அருட்பெரு வெளியிலும் பிண்டத்தில் சிறநடு புருவமத்தி சிற்றம்பலத்திலும் ஆனந்த நடனம் செய்து கொண்டு உள்ள வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள், என்னுடைய அரசே அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, மகிழ்ச்சியோடு களிப்போடு மகிழ்ந்து வள்ளல் பெருமான் சொல்கிறார்கள், என்னுடைய இந்த சொல் மாலையும், நான் இப்படி சொல்லக்கூடிய இந்த சொல் மாலையையும் உங்களுடைய திருவடிகளில் அணிந்து கொண்டு எனக்கு அருள் புரிந்து அருளுங்கள் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே என்று வள்ளற்பெருமான் இறைவனிடம் விண்ணப்பம் செய்து கொள்கின்றார்கள். இன்று இத்துடன் இதை நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதியை தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.